Hi friends, welcome to Evangeline's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். இந்த கருவேப்பிலை குழம்பு பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கருவேப்பிலை வந்து ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு வந்து நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலை இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக பூண்டு வந்து போட்டுக்கலாம். பூண்டு வந்து ஒரு 5-6 பல் இருந்தால் போதும். கொஞ்சமாக மிளகு, சீரகம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் கலர் மாறணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம எந்த குழம்பு செஞ்சாலும் ஃபஸ்ட்டு கருவேப்பிலை தான் எடுத்து ஓரம் வச்சுட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த கருவேப்பிலை குழம்பா நீங்கள் செஞ்சு கொடுத்துருங்க, கண்டிப்பாக குழந்தைங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். கருவேப்பிலை இந்த மாதிரி குழம்பு வச்சும் கொடுக்கலாம், இல்லைன்னா துவையல், கருவேப்பிலை சட்னி அந்த மாதிரி அரைச்சி கொடுத்துட்டாலும் குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா, குழந்தைங்கன்ட்டு இல்லை பெரியவங்க எல்லாத்துக்குமே முடி வந்து நல்லா வளரும். எங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா 2 பேருக்குமே நல்லா முடி நிறைய இருக்கும். நாங்கள் மெயினாக இந்த கருவேப்பிலை துவையல் இல்லை சட்னியை அரைச்சிருவோம். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஆயில் ஒன்று யூஸ் பண்ணுறோம். அது யூஸ் பண்ணுறதுனால குழந்தைங்க சின்னதுலேருந்தே அதே ஆயில் போட்டுட்ருக்கறனால ரொம்ப நல்லா முடி வளர்ந்துருக்குது. கருவேப்பிலையை வதக்கி எடுத்தாச்சு. இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து குழம்புக்கு தாளிச்சு விட்டுடலாம். எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக தக்காளி, சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த அரைச்ச கருவேப்பிலை தொக்கு நம்ம ஊற்றிடலாம். ஊற்றிட்டு வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப திக்காக வேணும் அப்படின்னா தண்ணி நல்லா சுண்டணும். இப்போ வந்து தண்ணிக்கு பதிலாக புளி வந்து கொஞ்சமாக எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து மேலால் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான கருவேப்பிலை குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த கருவேப்பிலை குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இவாஞ்சலின்ஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவுக்கான நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். Thank you.